ஒரு சின்ன கதை சொல்லணும்னா, அவரை பத்தி பெருமையா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஊருக்கு அவர் வந்து ஆன்மீகத்தை பரப்புவதற்காக ஒவ்வொரு ஊர்களா போவார். அந்த ஊருக்கு ஒரு முறை போகும்போது அந்த ஊர் பயங்கரமான பஞ்சம். அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி டப்புல எல்லாம் தண்ணி வச்சுக்கிட்டு முண்டு தான் குளிக்க மாட்டார். எப்பயும் குளத்துல தான் போய் குளிப்பார். சாமி எப்பயுமே குளத்துல மட்டும்தான், நதி நீர் நிலைகள்ல மட்டும்தான் குளிப்பார். அந்த ஊர்ல இருந்த பஞ்சத்தை பார்த்த உடனே சாமிக்கு சிஷியர்கள் எல்லாருக்குமே ஒரே மனவேதனை. சாமி நாளை காலையில குளிப்பாரு, இந்த ஊரு பயங்கர பஞ்சமா இருக்கு, தண்ணியே இல்லை, எப்படி இந்த ஊர் மக்கள்ல இங்க இங்கெல்லாம் வாழ்றாங்கன்னு தெரியல, சாமி எப்படி நாளை குளிப்பாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சிஷியர்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அம்பாளுக்கு மகாபெரிவா வந்த விஷயம் தெரிஞ்ச உடனே மேல இருக்கக்கூடிய கங்காதேவி பிரவாகமா அன்னைக்கு மழைய பொழிஞ்சு அன்னைக்கு ஊரே வெள்ளமா மாறி எல்லா குளங்களும் நிறையுது. இந்த நிறைஞ்ச விஷயம் அவருக்கு இரவே தெரியுது. தெரிஞ்ச உடனே சாமி எந்திரிச்சு குளிக்க போலாமா அப்படின்னு சிஷியர்களை கேட்குறாங்க. சாமி இங்க ஊரே வறட்சியா இருக்கு, எப்படி சாமி அப்படின்னு உடனே சிஷியர்களுக்கு தெரியல. அவர் சிரிச்சுக்கிட்டே போய் கதவை திறடா அப்புறமா தெரியும் அப்படின்னு உடனே போய் அவர் வெளியில பாக்குறாங்க. வெள்ளமா இருந்து மக்கள் எல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்காங்க. அந்த ஆத்துல போய் குளிச்சு நீர்நிலைகள்ல குளிச்சுட்டு வர்றாரு. சுவாமி நினைச்ச நிமிஷத்துல நடக்கும். அதாவது நம்ம சாமி கிட்ட டக்குன்னு போக முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நம்மளுடைய கர்மா தடுக்கும். ஆனா இது போல உள்ள அடியார்களும் சிவ அடியார் பெருமக்களும் ஞானிகளும் மகாபெரிவர்களும் இவங்களெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணும்போது உங்க எல்லாருக்கும் கூடவே வருவாங்க. மகாபெரிவாலாம் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என் வாழ்க்கை அனுபவத்துல நடந்திருக்கு. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க மகாபெரிவா, அதாவது மகாபெரிவா சுத்த பிராமணர் சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் பிராமண சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, எல்லா இழிந்த மக்கள்ல இருந்து எல்லாருக்குமே உதவி பண்ணியிருக்காரு. அதனாலதான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். இங்க நான் ஒண்ணு சொன்னேன்னா வீடியோல இருந்து எங்கேயாவது ஒண்ணு வெளியில பப்ளிசிட்டி ஆச்சுன்னா அவர் ஐயருங்கிறதுனால அவரை பெருமையா பேசுறாங்க அப்படின்லாம் கிடையாது. அவரை வழிபாடு, அவரை நினைச்சு நீங்க ஒரு செயலை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் லெமன் தீபம் பொருத்தாதீங்க. இன்னைக்கு காலையில கூட ஒரு அண்ணா முருகனுக்கு வந்து ரெண்டு எல்லாம் ஆறு விளக்கு ஏத்தி பயங்கரமா கும்பிட்டுட்டு இருந்தாரு. ஒரு செயலை செய்யும் போது தடுத்தா ரொம்ப சங்கடப்படுறீங்க. அது நல்லதுக்காக மட்டும்தான். அதாவது நான் பேசுற விதம் காலையில கொஞ்சம் அரப அறிபறியா கொஞ்சம் நானும் வேகமா ஓடிட்டு இருப்பேன். சாமிக்குள்ள அபிஷேகத்துக்கு போனோம், ஒன்பது மணிக்கு மேல நீங்க எல்லாம் வந்துடுவீங்க, எல்லாம் ஆபீஸ் போறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்க, அவங்க இவங்கன்னு எல்லாம் வந்துடுறீங்க. சில முக்கியஸ்தர்கள்லாம் வந்த உடனே ஆச்சா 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 அப்படிங்கிற வார்த்தையும் இங்க வருது. இப்ப இங்-, இப்பயே நடந்தது இல்லையா? இப்ப ஆறரை மணிக்கு மேல ஆன உடனே சாமி முடிஞ்சுதா, சாமி முடிஞ்சுதா, சாமி முடிஞ்சதா. நாங்க என்ன ஃபுட்பால் வாலிபாலா விளையாண்டுட்டு இருக்கோம் உள்ள.
உள்ள இருக்கிற தலைவர் நம்ம ஐயா ரெடி ஆகணும். அவர் உங்க கண்ணுக்கு முன்னாடி நல்லா இருக்கணும், என் மனசுக்கு திருப்தி ஆகணும். நல்லா இருக்கார், ஓகேப்பா இன்னைக்கு சூப்பரா இருக்கார் அப்படிங்கிற மன திருப்தி இருந்தா மட்டும்தான் நான் அந்த அலங்காரத்தை முடிப்பணும். தவிர நீங்க இருக்கீங்க நீங்க இல்லை, எவ்வளோ பெரிய ஆள் இங்கே வரீங்க வரல, எனக்கு அது அவசியம் இல்லை. உண்மையாக சொல்கிறேன், யாருக்காகவும் இங்கே சாமி வந்து முன்னாடி நிற்கணும்னு இல்லை. நீங்கள் பொறுமையாக இருந்து சாமி இன்னைக்கு திருப்பதிக்கு போயிட்டு நம்மளால் அது மாதிரி சொல்ல முடியுமா? முடியாது. நம்ம ஆலயம் நம்ம ஆள் தானே. என்ன போய் ஏ சாமியே ஏ தரா, இந்த ஊர் ஸ்லாங் இது, தருமபுரி ஸ்லாங். என்ன சாமியே என்ன பண்ணுற, முடிஞ்சிட்டியா, சீக்கிரம் தர, எவன் நேரம் நிற்கிறத, இப்படி தான் பேசுறீங்க. இது வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்னால் எதுவும் பதில் பேச முடியல. சில முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்துட்டீங்கன்னா ஒரு சனம் கூட நிற்கிறது கிடையாது. அங்கே சாமி இவங்களா இல்லை அவங்களான்னு எனக்கே சந்தேகம் வந்துடுது. உள்ளே இருக்கிற மனுஷன்ட்ட நான் உட்காந்து புலம்பிட்டு இருக்கேன், சாமி என்னையா இது, இன்னும் இன்னுமே இது மாறலையா அப்படின்ற மாதிரி சங்கடமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் லெமன் தீபம் பொருத்தாதீங்க. அதே போல் கொஞ்சம் பொறுமை காருங்க. பொறுமை காக்கும் பொழுது தான் சாமியோட அலங்காரம் நம்ம பார்க்கறதுக்கு மனநிறைவாக பாருங்க. என்னவோ வந்தோம் சாமியை பார்த்தா இன்னைக்கு அன்னதானத்தை வாங்கணும் சாப்பிட்டோம் கிளம்பணும்னு இருக்காதீங்க. இந்த நிமிடம் நாளை கிடக்குமானா கிடைக்காது. அதனால கிடைக்கிற நிமிடத்தை சாமியை பார்க்குற அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு நம்ம நல்லபடியா பார்க்குறோங்கிற ஒரு அவருடைய அனுகிரகமும் ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் நிற்கிறோம். இன்னைக்கு உள்ள எனக்கு இன்னைக்கு சா காலையில இருந்தே கால் பயங்கரமான வலி, பயங்கரமான வலி, கொஞ்சம் ஃபீவரு, கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டுக்கார மாட்டேன் இன்னைக்கு நான் சொன்னேன், அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வீட்டில் சிவலிங்கம் இருக்குது. அவங்ககிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்னேன், இன்னைக்கு முடியல, அதனால் நீங்கள் பண்ண வேண்டாம்ப்பா, நீங்கள் விட்டுருங்க, இன்னைக்கு ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்னேன். அவங்க ஒரே வார்த்தை தான் எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்டாங்க, அங்கே இருக்கிறவரை மட்டும் உங்களால் முடியலன்னா ஓடி ஓடி போய் செய்கிறீங்களே ஏன், இது என்னோட கடமை, அந்த மனுஷன் என்ன நம்பி இருக்காரு அப்படின்னு. அதே போல தான் அவர் என்ன நம்பி இருக்காருன்னு என் மனைவி சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இன்னமும் உண்டு. காரணம் வந்து இன்னைக்கு அவரு நம்ம சாமி நம்ம சாமி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துக்காக மட்டும்தான் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணுறோம். எல்லாரும் நாங்கள் செய்கிற உழைப்பு நீங்கள் நல்லா சந்தோஷமாக போகணும் மட்டும்தான். உங்களை தாமதப்படுத்தணும், லேட் பண்ணணும், உங்களை சண்டை போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் வரும்போது சந்தோஷமாக போகணும். அதனால் எல்லாருமே இருந்து சந்தோஷமாக பாருங்கள். ஏன் என்னாச்சு? அதனால் எல்லாரும் சந்தோஷமாக நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் அப்பப்போ எனக்கு தோணக்கூடிய விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பரிகாரங்கள்ன்ற பேரில் தவறுகளை செய்து பாவங்களை சுமக்கக்கூடாது. அதுவே கர்மாவாக வந்து சேரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எலுமிச்சப்பழம் தீபம், அது துர்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் சரி, போ போங்க, சுத்தமான நெய் வாங்குங்க. போன போக்கில் ஒரு கடையில் நிற்கும் போது ஒரு பத்து ரூபா பாக்கி நெய் கொடுங்கன்னா அதை வாங்காதீங்க. எல்லாம் ஃபுல்லாக டால்டா தான்.
ஒண்ணுமே இல்லை. நீங்களே வீட்டில் பாலை இது பண்ணி நெய்யை போட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து அந்த ரெண்டு தீபம் ஏற்றுங்க. வீட்லேயும் ரெண்டே ரெண்டு தீபம் இல்லையா, ஒரு காமாட்சி மண் விளக்கு, நெய் தீபம், இதை போடுங்க. உங்களுடைய வறுமையெல்லாம் போய் நீங்கள் செல்வாக்கு ஆகுறீங்களா இல்லையான்னு நீங்கள் பாருங்க. வேற எதுவுமே வேண்டாம். ஆனால் காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும். காலையில் எட்டு மணிக்கு எந்திரிச்ச சாமி நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நீங்கள் இந்த சாமி உடான்ஸே பொய்யா சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் நம்பிக்கையாக செய்கிற செய்ய செய்கிற செய்தல்னால பலன் உண்டானதுனால தான் இந்த விஷயத்த சொல்லுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ட்ரை பண்ண பாருங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. சிவாய நம. நன்றி. எல்லாரும் திருப்பணிக்கு உதவும்படி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.